ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் கூடிய சீக்கிரமே கரூர் போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம நிதி உதவி வழங்க இருக்காரு. இது தொடர்பா தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி கிட்ட அனுமதி கோரப்பட்ட நிலையில கரூர் மாவட்ட காவல்துறையை அணுகிறதுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் எப்போ கரூர் போறாரு அப்படிங்கிற தேதி பத்தின விவரங்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கும் பல கட்டுப்பாடுகளை காவல்துறையினர் விதிச்சிருக்காங்க. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்துல நடந்த தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயுடைய பிரச்சார கூட்டத்தின் அப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததும் நூத்தி பத்துக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சது தமிழக அரசியல் வரலாற்றுல இது வரைக்குமே இல்லாத துயர சம்பவமா பதிவாகி இருந்துச்சு. இந்த சம்பவம் இந்தியா முழுசுமே பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின நிலையில நீதிமன்றம் தலையிட்டு எஸ்ஐடி விசாரணை நடத்தணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்துச்சு. இதுக்கடுத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு விசாரணை குழு தொடங்குச்சு. இதுக்கிடையில தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கள மாதிரி நிறைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் கரூருக்கு நேரடியாவே போய் பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆகியுமே விஜய் அவர்கள் நேர்ல போய் கரூருக்கு போகாம வீடியோ கால் மூலமாவே பாதிக்கப்பட்டவங்க கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு வராரு. இதனாலேயே விஜய் மேல சில கட்சியினர் விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் நேர்ல போக விரும்பினாலுமே பாதுகாப்பு காரணங்களால அனுமதி கிடைக்கல. அதனாலதான் இப்போ டிஜிபி அலுவலகத்தின் வழியில அதிகாரப்பூர்வமான அனுமதி கோரப்பட்டிருக்கு அப்படின்னு விஜய் அவர்களுடைய கட்சி தரப்பினர் சொல்றாங்க. இந்த நிலையில தான் நேத்து தவெக வழக்கறிஞர் அறிவழகன் அவர்கள் சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு போய் விஜய் அவர்கள் கரூர் போகிறதுக்கு அனுமதியும் தேவையான பாதுகாப்பும் வழங்குமாறு மனு அளிச்சிருக்காரு. இதற்கு பதிலா காவல்துறை சார்பில் சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதுபடி விஜய் அவர்கள் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது வீடு வீடா போகக்கூடாது அப்படின்னும், உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரும் காயமடைஞ்சவங்களை ஒரே இடத்துல வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் அதிகபட்சம் அஞ்சு பேர் மட்டுமே வரலாம் அப்படின்னும், ரசிகர்கள் யாரும் உள்ள அனுமதிக்கப்படக்கூடாது அப்படின்னு போலீஸ் நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர்ற அக்டோபர் பதிமூணு அல்லது பதினான்கு ஆகிய தேதிகள்ல ஏதாவது ஒரு நாளை விஜய் அவர்கள் கரூர் போகிறதுக்கு தாமே தேர்வு செய்யலாம் அப்படின்னு போலீஸ் தரப்புல பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல அக்டோபர் பதினேழாம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட இருக்கிறதாவும், கரூர் துயர சம்பவம் பத்தின கேள்விகளை எதிர்கட்சிகள் எழுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. அதனாலேயே சட்டமன்ற கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் கரூருக்கு போய் ஆறுதலை தெரிவிச்சா அது அரசியல் ரீதியா முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தவெக வட்டாரங்கள் நம்புறாங்க. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் நேர்ல கரூருக்கு போய் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களை ஒரே இடத்துல சந்திச்சு மன்னிப்பு தெரிவிச்சு தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் இழப்பீட்டு தொகையையும் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காரு.
இந்த நிகழ்வு விஜய் அவர்களுடைய மனிதாபிமானத்தையும் அரசியல் பொறுப்புணர்வையும் வெளிப்படுத்துற ஒரு முக்கிய தருணமா மாறும் அப்படின்னு அவருடைய கட்சி தரப்பினர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.